இன்றைய வார்த்தை இன்றைய நாளிலும் பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை பேசும்படியாக தேவன் இந்த கிருபைகளுக்காக கர்த்தரை நான் சோத்தரிக்கிறேன். இன்றைய நாட்களிலே நாங்கள் வேதத்திலே எடுத்துக்கொண்ட வார்த்தை என்னவென்றால், எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பன்னி பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்போமாயிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையிலே அங்கே கண்டடைவீர்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, முழு இருதயத்தோடு தேவனை தேடி கண்டடையும்படியாக கர்த்தர் இந்த நாட்களே நமக்கு இந்த வார்த்தை ஊடாக பேசுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிற காரியத்தை நாங்கள் பார்ப்போமா இருந்தால், அங்கே பாருங்கள், இந்த எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே பார்க்கிற வேளையிலேயே நாங்கள் அவரை கண்டெடு கண்டடைகிற வேளையிலேயே தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு உறுதி பண்ணுகிறார் என்பதை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பதினோராவது வசனம் இந்த நாட்களிலே சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள் எப்படி என்று சொல்லி சொன்னால், நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் மேல் வைத்திருக்கிற நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கென்றே. அப்படியானால் அந்த நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த முடிவை நாங்கள் சந்திக்க வேண்டுமாயிருந்தால், அந்த முடிவை நாங்கள் கண்டடைய வேண்டுமாயிருந்தால், முடிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயிருந்தால், ஆண்டவரை நாங்கள் முழு இருதயத்தோடு அங்கே தேடுகிற வேளையிலே தான் அவரோடு நாங்கள் இந்த நாட்களிலே பேசக்கூடியதாக இருக்கும். அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் ஜெபம் என்று சொல்லி இந்த நாட்களை குந்துகிற வேளையிலே ஏதோ ஒரு தியானங்கள் நம்முடைய சிந்தனையிலே வந்து கொண்டே இருக்கும், ஏதோ ஒரு காரியங்கள் நம்முடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே வந்து கொண்டே இருக்கும். அப்படியானால் அந்த ஜீவனுள்ள தேவனை நாங்கள் எப்படியாக ஒரு முழுமையாக அந்த நாட்களை ஆராதிக்க முடியும், எப்படியாக முழுமையாக அவரை தேட முடியும் என்பதைத்தான் சற்று இந்த நாட்களை பார்க்க வேண்டும். அதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் முழு இருதயத்தோடு இந்த நாட்களிலே என்னை தேடு தேடினீர்களானால். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடுகிற ஒவ்வொருவர்களுக்கும் அவர் அங்கே தரிசனம் ஆவார் என்பதைத்தான் அங்கே காண்கிறோம். பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து விட்டார். மரித்து அவர் அடக்கம் பண்ண பண்ணப்பட்டு விட்டார். பாருங்கள், அங்கே ம மரியாள் இந்த நாட்களில் என்ன செய்கிறார்கள்? கடந்து செல்லுகிறார்கள். அதிகாலையில் எழுந்து இந்த நாட்களை என்ன செய்கிறார்கள்? கல்லறையை நோக்கி இந்த நாட்களை நடந்து செல்லுகிறார்கள். அந்த இடத்திலே போய் ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அங்கே அவள் மரியாள் ஆண்டவரை கண்டாள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த இடத்திலே பாருங்கள், அவர் அவளை அழைக்கிறார். எப்படி என்றால், மரியாளே என்று சொன்ன வேளையிலே அவள் திரும்பி ரபு ரபூனி என்று சொல்லி இந்த நாட்களிலே அவரை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே விதமாக முழு இருதயத்தோடு நாங்கள் காலையிலே அவரை இந்த நாட்களை தேடுகிற வேளையிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் இந்த நாட்களை நம்மோடு பேசுவார். மகனே மகளே என்று சொல்லி பேசுகிறவர்களே, ஆண்டவரே என்று சொல்லி நாங்கள் இந்த நாட்களிலே அவரோடு நாங்கள் அந்த வார்த்தைக்கு நாங்கள் மறுமொழி கொடுக்கிற வேளையிலே நம்முடைய அன்றைய நாளைக்குரிய காரியத்தை தேவன் சந்திக்கிறது மட்டுமல்ல, தேவன் நம்மை ஆசீர்வதித்து அவருடைய கரம் இந்த நாட்களை கூட இருந்து நடத்துவதையும் அங்கே உணரக்கூடியதாக இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் இந்த நாட்கள் இந்த வேதத்திலே இந்த இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாட்களே நீ என்னை முழு இருதயத்தோடு தேடி இந்த நாட்களே என்னை கண்டுபிடிக்கையில் நீ எதிர்பார்க்கிற உன்னுடைய முடிவை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. ஜெபத்துக்குரிய பதிலை தேவன் தருவார். இன்னைக்கு அருமையான அன்பு பிள்ளைகளே, நாங்கள் தேவனை தேடுவதற்கு ஒரு நேரத்தை இந்த நாட்களில் நிர்ணயிக்க வேண்டும். அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரமாக இருக்க வேண்டும் என்றால், அதிகாலையிலே மோசே தேவனை அதிகாலையிலே சீனாய் மலையிலே சந்தித்தார். அருமையான அன்பு பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய தீர்க்கதரிசிகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே அதிகாலையிலே இந்த நாட்களிலே எழுந்து இந்த நாட்களிலே தேவனை சந்திக்கும்படியாக அப்படியே மலைகளுக்கு இந்த நாட்களை நடந்து போவார்கள். ஏனென்றால் ஒரு ஜன நடமாட்டம் இல்லாதபடி, பிரச்சனை அதாவது சத்தங்கள் சந்தடிகள் இல்லாதபடி, அப்படி ஒரு அமைதியான சூழ்நிலையிலே அமைதியான இடத்திலே தான் கர்த்தர் இந்த நாட்களிலே வந்து அவர்களை சந்திக்கக்கூடியதாக இந்த நாட்களில் இருந்ததை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் சமாரியா ஸ்திரீக்கு, எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வந்திருக்கிறது என்று. அப்படியானால் எந்த இடத்திலே எந்த சூழ்நிலை நாங்கள் இருந்தாலும் முதலாவது நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்முடைய இருதயம் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறது. முழு இருதயத்தோடு இருக்கிறதா, அல்லது அறவாசி நம்முடைய இருதயம் பொக்கிஷங்களை, பொருட்களை, உலக ஆசைகளை தேடி நிற்கிறதா? இப்படியான சூழ்நிலையில் நாங்கள் வந்து ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறோமா என்பதை நாங்கள் சற்று இந்த நாட்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதனாலே கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும் ஒரு மாற்றத்தையும் இந்த நாட்களிலே கொண்டு வரும். அதனாலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆண்டவரை முழு இருதயத்தோடு தேடி அவரை கண்டுபிடியுங்கள். அப்பொழுது இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கை முற்றுமுழுதாக இந்த நாட்களிலே மாற்றப்படும். உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே உனக்கு மாற்றம் வரும். நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே மாற்றம் வரும். நீங்கள் செல்லுகிற இடங்களிலே இந்த நாட்களிலே மாற்றம் வரும். அப்படியாக தேவன் இந்த நாட்களிலே மாற்றுவார். ஆண்டவர் தாமே இந்த வாக்குத்தத்தத்தினூடாக உங்களை ஆசீர்வதிப்பார் என்று ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.